புகழ்பெற்ற முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கோடை விடுமுறை காலங்களில் நாள்தோறும் பக்தர்கள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில், கோடை விடுமுறை முடியக்கூடிய நிலையில் அடுத்த வாரம் பள்ளிகள் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் பக்தர்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திருச்செந்தூர் கோவில் பிரகாரம் முழுவதுமே பக்தர்களின் கூட்டமாக நிரம்பி இருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 3 தரிசன வரிசைகள் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். 100 ரூபாய் கட்டண தரிசனம் மற்றும் பொது தரிசனம் மற்றும் முதியோர்கள் தரிசனம் என 3 வரிசைகள் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசையில் சுமார் 5 மணி முதல் 6 மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதே போன்று பொது தரிசன வரிசையில் 6 மணி முதல் 7 மணி நேரம் வரையும் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அந்த மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் 60 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் கை குழந்தைகள் வரக்கூடிய பெண்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். கிரி பிரகாரங்கள் முழுவதுமே பக்தர்கள் கூட்டமாக காணப்படுகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து விஸ்வரூப தீபாராதனையும் உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். 4 மணிக்கு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிற நிலையில் நள்ளிரவு 1 மணி முதலே கடலில் புனித நீராடி பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சுமார் 7 மணி நேரம் வரைக்கும் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். வரக்கூடிய பக்தர்கள் வரிசையில் நிற்கக்கூட அங்கே இடமில்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதனால் திருப்பிரகாரம் முழுவதுமே பக்தர்கள் கூட்டம் நிரம்பியிருக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. திருவிழா கோலம் போல பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வருகிறது. மேலும் இந்த தரிசன வரிசைகள் நீண்ட நேரம் காத்திருக்க முடியாமல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் வெளியே இருந்தே சுவாமி தரிசனம் செய்து அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களிடம் பிரசாதம் பெற்று செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அந்த தரிசன வரிசைகளில் போதுமான இடவசதி இல்லாத ஒரு சூழலும் இருந்து வருகிறது. 100 ரூபாய் கட்டண தரிசனத்தில் மட்டுமே சுமார் 300 மீட்டர் தூரம் 5 வரிசைகளாக பக்தர்கள் காத்திருந்து வருகிறார்கள். கிரிப்பிரகாரத்தில் செல்லக்கூடிய பக்தர்கள் நடந்து செல்ல முடியாத ஒரு சூழலும் அங்கே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் பொது தரிசனத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கிரிப்பிரகாரத்தை கடந்தும் கீழ் வரிசையில் வரைக்கும் வெயிலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த வைகாசி விசாகத்துக்கு அங்கங்கே கொட்டைகள் போடப்பட்டிருந்தது. அந்த கொட்டைகள் தற்போது பிரிக்கப்பட்ட ஒரு சூழலில் பக்தர்கள் வெயிலில் நின்று காத்திருக்க ஒரு சூழலும் இருந்து வருகிறது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் பக்தர்கள் விசிறி வாங்கிக் கொண்டு தங்களுடைய விசிறியை காசும் வீசிக் கொண்டிருக்கிற காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையிலும் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடியதிலும் அங்கே ஒரு காற்றோட்டம் இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரின் கையிலுமே விசிறி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. விசிறியும் பக்தர்கள் அதிக விலைக்கு கூடுதல் விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. ஒரு காற்றோட்ட ஒரு சூழல் இல்லாத ஒரு நிலையை கை குழந்தைகள் வைத்துக் கொண்டு பெண்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகிறார்கள். மேலும் அதே போன்று பக்தர்கள் இருப்பதற்கு கூட ஒரு இடமில்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது.
இதன் காரணமாக அந்த வரிசை கிரிப்பிரகாரத்தில் ஆங்காங்கே பக்தர்கள் இருந்து அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறது. மேலும் இந்த விடுமுறை காலங்களில் வரக்கூடிய குழந்தைகள் மற்றும் குடும்பத்துடன் வரக்கூடிய குழந்தைகள் வந்து கடையில் நீண்ட நேரம் தங்களுடைய பொழுதுகளை கழித்து வருகின்றனர். மேலும் கோவில் உள்பிரகாரத்தில் குளிர்சாதன வசதி வந்து பழுது காரணமாக உள்பிரகாரத்தில் வந்து கடுமையான ஒரு வெப்பம் நிலவுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே அந்த உள்பிரகாரத்தில் வந்து குளிர்சாதன வசதியை விரைவுபடுத்தி பழுது நீக்கி பக்தர்களின் வசதியை போதுமான வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கை இருந்து வருகிறது. உள் பிரகாரத்தில் கல்மண்டபம் என்பதாலும் உள்பிரகாரத்தில் வந்து காற்றோட்டமான சூழல் இல்லாததாலும் அந்த குளிர்சாதன வசதி பழுது காரணமாகவும் உள்ளிருக்கக்கூடிய பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் கடும் பாதிப்புகளை உள்ளாகிறதாகவும் பக்தர்கள் நம்மிடம் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். கை குழந்தைகளை வைத்துக் கொண்டு பெண்கள் மகளிரும் சிரமத்துக்குள்ளாகவும் அவர்கள் நம்மிடம் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இதுபோன்ற குளிர்சாதன வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதியோர் நடக்க முடியாத வரக்கூடிய பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கக்கூடிய அந்த சக்கர நாற்காலி போதுமானதாக இல்லை என்று கூறப்படுகிறது. கோவில் நிர்வாகம் சார்பில் 8 சக்கர நாற்காலி மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த நடக்க முடியாதவர்களும் வயது முதியவர்களும் வரக்கூடியவர்களை உறவினர்கள் வந்து சக்கர நாற்காலி கிடைக்காததால் தூக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையும் அங்கு இருந்து வருகிறது. எனவே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் அந்த கோவில் நிர்வாகத்தில் கூடுதலான சக்கர நாற்காலிகளை வாங்கி வைக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த பக்தர்கள் வந்து உறவினர்களை நடக்க முடியாதவர்களை தூக்கி செல்ல காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. கிரி பிரகாரம் முழுவதுமே பக்தர்களின் கூட்டம் நிரம்பி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திருவிழா அதாவது விடுமுறை வந்து நெருங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் பக்தர்கள் வந்து அதிக அளவில் கூடி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை பலாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்து சுமார் 7 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பிரியா.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சுமார் 7 மணி நேரத்திற்கும் மேல் பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.